நாகர்கோவில் பக்கத்தாண்டி இருக்கக்கூடிய ஒழுகினசேரி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரில் ஒரு சின்ன பையன் வாழ்ந்துட்டு வரான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்புறம் அந்த பையன் என்ன பண்ணுவான்னா, அங்கே உட்காந்துட்டு கையில் கல் எடுத்து வச்சுக்கிட்டு ரோட்டில் போகிறவங்க வரவங்க மேலே விசிறுவானாம். அப்படி விசிறப்போ அவங்க மேலே பட்டு அவங்க திரும்பி பார்த்தாங்கன்னா ஓடி போய் ஒளிஞ்சிக்குவானாம். அப்புறம் இப்படியே நடந்துட்டு இருந்திருக்குது. இப்படி நடந்துட்டு இருக்கிறப்போ ஒருத்தர் மேலே, ஒருத்தர் அவசரமாக அதுலேயே போயிட்டு இருந்திருக்காரு. அவர் மேலே கல்லை தூக்கி எறிஞ்சிட்டான். அவர் சொல்கிறாரு, "டேய் தம்பி, ஏன் இப்போ சின்ன கல்லை எடுத்து போட்டுருக்கிற, பெரிய கல்லை எடுத்து போடு" அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அவன் என்ன பண்ண, சரின்னு சொல்லி போட்டு அடுத்து ஒரு பெரிய கல்லாக எடுத்து வச்சுட்டு அந்த பையன் இருக்கிறான். அப்போ அது வழியே ஒரு முனிவரோட்ட ஒருத்தர், அதாவது சன்னியாசி ஒருத்தர் வர்றாரு, வயசானவர். அவன் வெயிட் பண்ணிட்டு இருந்தவன் என்ன பண்ணான், அந்த கல்லை தூக்கி அந்த தம்பி தூக்கி அந்த வயசானவர் மேலே டக்குன்னு தூக்கி போட்டான். ரத்தம் அப்படியே குபு குபுன்னு கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. இவனுக்கு அப்படியே சிரிப்பு வரல இப்போ. ஏன்னா முதல்ல கல் எடுத்து அடித்தா அவங்கள பார்த்து அடி வாங்கின பார்த்து சிரிப்பான். இப்போ அவனுக்கு சிரிப்பு வரல, அழுதுகிட்டே வர்றான். "ஐயோ ஐயா, ரத்தம் உங்களுக்கு வருதே, இனிமேல் யார் மேலுமே கல் எறிய மாட்டேன், மன்னிச்சிருங்க ஐயான்னு சொல்லி போட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறான் அந்த பையன். அவருமே, "சரி பரவாயில்ல விடு, இனிமேல் இப்படி செய்யாதப்பா, நல்லவனா வாழு, நல்லதே செய், நீ உனக்கு நல்லது நடக்கும், இனிமேல் இப்படி தயவுசெய்து யாருக்கு மேலே பண்ணிடாத" அப்படின்னு சொல்லி போட்டு அவனை அவர் மன்னிச்சு அனுப்புவார். யார்? அந்த ஒரு சன்னியாசி. யார்? அந்த சின்ன பையனை. அப்படி அனுப்பப்பட்ட அந்த சின்ன பையன்தான் பிற்காலத்தில் திரைப்படத்துறையில் நகைச்சுவை இதில் கொடிகட்டி பறந்த ஒரு மனிதனாக மாறுறாரு. அது மட்டும் இல்லை, திரைப்படத்துறையில் இருந்த மிகப்பெரிய ஒரு நல்ல கொடை வள்ளலாகவும் அவர் வாழ்ந்தார். அவருடைய பெயர் தான் NSK எனப்படும் NS Krishnan.